அனைவருக்கும் வணக்கம். மக்கள் கூட்டாட்சி பாகம் எட்டு. பாகம் ஏழு வெளியீட்டில் மக்கள் கூட்டாட்சி பேரவைக்கு உட்படுகிற பத்தொன்பது பகிர்மானங்களில் மூன்று பகிர்மானங்களை வெளியிட்டிருந்தோம். தற்போதைய வெளியீட்டில் நான்கு முதல் ஆறு வரை உள்ள பகிர்மானங்களை பார்க்கலாம். நான்காவது, நீண்டகால பயிர்கள். மா, பலா, ரப்பர், தென்னை, கமுகு, ஆப்பிள் என பலதரப்பட்ட பயிர்கள் குறிப்பிட்ட காலத்திற்கு பின் பலனளிப்பதும் குறிப்பிட்ட காலம் வரை பலனளிப்பதும் ஆகும். இவற்றின் உற்பத்திக்கான விலை கணக்கிடும்போது மக்கள் கூட்டாட்சி பேரவை வழங்கும் மூலதனம் ஒரு குடும்பம் மாதம் முப்பது நாள் வேலை ஊதியம் முப்பதாயிரம் ரூபாய் உட்கொண்டு பயிருக்கு ஏற்றவாறு அவ்வகை பயிரிடுதல் துவக்கம் முதல் கடைசி வரை பலனளிக்கும் மொத்த பலனையும் அதன் விலை மதிப்பீடும் நாட்டின் எந்த பகுதிக்கு எடுத்துச் செல்ல ஆகும் செலவினம் உட்கொண்டு விலை நிர்ணயம் செய்ய வேண்டும். சராசரி ஒரு குடும்பத்திற்கு மூன்று ஏக்கர் நிலம் வீதம் வழங்கி மக்கள் கூட்டாட்சி பேரவைக்குள் வசிக்கும் ஐந்து சதவீத குடும்பத்தினரை அவ்வகை விவசாயம் செய்ய ஈடுபடுத்த வேண்டும். பயிருக்கு தகுந்தபடி நில அளவு மாறுபடும். மக்கள் கூட்டாட்சி பேரவை கட்டிட வளாகம். மக்கள் கூட்டாட்சி பேரவை என்பது ஒரு மக்கள் கூட்டாட்சி பேரவை பகுதிக்குள் வசிக்கும் சுமார் முன்னூறு குடும்பங்களில் மக்கள் குடும்பத்திற்கு ஒரு நபர் வீதம் உறுப்பினராக கொண்டது மக்கள் கூட்டாட்சி பேரவை ஆகும். மக்கள் கூட்டாட்சி பேரவை கூடுவதற்கு வசதியாக ஆயிரம் நபர்கள் இருக்கை வசதியுடன் கூடிய பேரவை கட்டடம் அமைய வேண்டும். மக்களின் சுப நிகழ்ச்சிகள் நடத்தவும் பயன்படுத்தப்பட வேண்டும். பேரவை அலுவலகங்களும் ஒரு வங்கி செயல்படுவதற்கான இடமும் சுற்றுலா பயணிகள் தங்கிச் செல்ல பொது ஓய்வகமும் வெளியூர் வேலையாட்கள் தற்காலிகமாக தங்கக்கூடிய கட்டிடமும் ஒரு உணவகமும் அமைவதோடு பேரவை கட்டிட வளாகத்திற்குள் விளையாட்டு மைதானமும் பொழுதுபோக்கு பூங்காவும் மரச்சோலைகளால் அலங்கரிக்கப்பட்டு விளங்கும்படி அமைதல் வேண்டும். மக்கள் கூட்டாட்சி பேரவை கட்டிட வளாகம் பேரவை மொத்த இடப்பரப்பளவில் மத்தியில் அமையப்பட வேண்டும். இது ஒரு மக்கள் கூட்டாட்சி பேரவையின் மையப்பகுதியாகவும் நகரப்பகுதியாகவும் ஆகும். ஆறு, கல்விக்கான இடம்.
ஒரு மக்கள் கூட்டாட்சி பேரவைக்குள் வரும் அனைவரும் பயில்வதற்கு வசதியாக ரெண்டு ஏக்கர் இடமும் கட்டிடங்களும் உட்கொண்டு பாலர் பள்ளி துவக்கி பட்டப்படிப்பு வரை கல்வி நிலையங்கள் அமைய வேண்டும். கல்வித்தரம் என்பது தொழில் கல்வியுடன் இணைந்ததாக இருத்தல் வேண்டும். கல்வி நிர்வாகம் என்பது சேவை அமைப்புகளால் நடத்தப்பட வேண்டும். கல்விக்கான கட்டணம் என்பது ஆசிரியர்கள் ஊதியம் மாதம் முப்பதாயிரம் ரூபாய், பணியாட்கள் ஊதியம் மாதம் முப்பதாயிரம் ரூபாய், இன்னும் செலவினம் கணக்கிட்டு மக்கள் கூட்டாட்சி பேரவை முடிவு செய்யும் தொகையினை செலுத்தி பயில வேண்டும். பனிரெண்டாம் வகுப்பு வரை கல்வி கட்டாயமாக்குதலும் வேண்டும். அடுத்த வெளியீட்டில் மருத்துவமனை, கோயில்களுக்கான இடம், தகன மயான இடம், பெரிய தொழிற்சாலைகள் பற்றி நாம் பார்க்கலாம். அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், ஆதரவு தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு எங்கள் மக்கள் கூட்டாட்சியை உங்கள் யூடியூபில் பதிவு செய்து கொள்ளுங்கள். எங்களுடைய வெளியீட்டை தொடர்ச்சியாக வரிசையாக பாருங்கள், அனைத்தையும் புரிந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.